மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி யாருக்கிட்ட பேசுகிறட்டப்பா. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காகனா டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சில் ஃபிஃப்த் டேவோட மார்னிங் வேக்கப் தான். ஸோ ஆரோக்கியத்துடன் நான். ஸோ நம்ம ப்ராஜெக்டில் அந்த ஆரோக்கியத்துடன் நான் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் சரி, பணம் சேமித்தாலும் சரி, அதை வாழ்கிறதுக்கான ஒரு அழகான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு உடம்புல வந்து ஒரு ஆரோக்கியம் வேணும். நம்ம ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன தான் சேமிப்பு வச்சுருந்தாலும் அது கரைஞ்சிரும். எவ்வளோ தான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு திறமை இருந்தாலும் சரி, அதுக்கான வழிகள் இருந்தாலும் அந்த பாதையில் நம்மளால் நடக்க முடியாது. அப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அப்போ டெய்லி காலையில் எந்திரிக்கும் போது நம்மளுடைய ஹெல்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாளைக்குமே காலையில் ஆரம்பிக்கும் போது ஸோ ஓகே ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சாச்சு, ப்ரேயர் பண்ணியாச்சு, வாக்கிங், அதுக்கப்புறம் உங்களுடைய கனவுகளுக்கான ஒரு வரிகளை வந்து வார்த்தைகளாக எழுதுறது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிற டிப்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் இதெல்லாம் ஏன் கவனிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசித்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் பயணம் தான் இது. ஒவ்வொரு நாளும் காலை ஆரம்பிக்கும் போது நகம் ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக புது விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அந்த இளமையான காற்று, அந்த குளிரான காற்றுல நீங்கள் நிற்கும் போதும் சரி, அந்த புது புது விஷயங்களை கவனிக்கும் போதும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ விஷயத்தை மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அந்த ஏர்லி மார்னிங் வாக்கப் வாக்கிங்கில் தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ வாக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை, நல்லா காற்று வீசுகிற ஒரு இடத்துல நீங்கள் நடந்தால் கூட அது பெரிய ஒரு பெரிய வாக்கிங் தான். ஓகே, ஆல்மோஸ்ட் இன்றைக்கி அந்த டெய்லி நீங்கள் வாக்கிங் முடிச்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஓகே நம்ம ஒரு ப்ளசண்ட்டாக போயாச்சு. இந்த ஆரோக்கியத்தில் நான் ப்ராஜெக்டில் நமக்கு என்ன என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஒரு டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன மேம் இது என்ன அவ்வளோ ஈஸியான விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். எல்லா விஷயத்தையும் எப்படியோ செய்யலாம் அப்படின்னு இல்லாமல் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பெரியவங்களாம் நமக்கு வகுத்து கொடுத்தாலுமே அதை நாம ஏன் ஃபாலோ பண்ணணும், நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு கன்வீனியண்ட்டாக நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இப்போ உள்ள வாழ்க்கை முறையாயிடுச்சு. முன்னாடி ஒரு கூட்டு குடும்பத்துலையோ இல்லை ஏதோ இருக்கும்போது இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ செஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நெயில், நகம். நகத்தை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நகத்தை அழகு பண்ணணுமா, நகத்தை வெட்டணுமா? இதை பற்றி எதை சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால் நகம் வெட்டுறது. அப்போது சுத்தம் சோறு போடும்னு சொல்கிறாங்கல்ல, அதில் முதல் டாபிக் என்னென்னா நகத்தை நம்ம எப்படி பேணுறோம் அப்படிங்கிறது தான். மேம் இது ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே மேடம், இது இப்போ பண்ணலாம் அப்படி பண்ணலாம் என்னென்னமோ இருக்கே மேடம் அப்படின்னு. பட் இதில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. அதை தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இது. ஏன்னா ஒரு குடும்பத்தில் உள்ள பெண்கள் அப்படிங்கிறவங்க அந்த வீட்டில் அத்தனை பேரோட ஹெல்த்லேயும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது அவங்க என்ன பொருள் சாப்பிட்டாலும் கை மூலமாக தான் அது வாய்ப்புது. அப்போ கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதில் முதல் விஷயம் அவங்களுடைய நகத்தில் அவங்க எவ்வளோ தூரம் கவனம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நகத்தில் நெயில் பாலிஷ் போடுறேன், நெயில் ரிமூவர் போடுறேன், இல்லை கட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நகம் கட் பண்ணுறதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நகம் கட் பண்ணுறது ஓகே மேம், நான் வாரம் வாரம் வெட்டுவேன், இல்லைனா மாதத்துக்கு ஒரு தடவை, எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ, இல்லை யாரையாவது கிழிக்கும் போது தான் நான் என்னோடய நகம் யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து எங்கேயா கிழிக்குதா இல்லை என்னோட நகம் உடஞ்சிருச்சா அப்போ தான் நான் வெட்டுவேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்கும். அதனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்றைக்கி பத்து விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் நகத்தை எப்போ வெட்டணும்.
எவ்வளோ நாளைக்குள்ளே கண்டிப்பாக வெட்டணும்? மினிமம் ஃபர்ஸ்ட் ஒரு நாற்பது நாளைக்குள்ளே கண்டிப்பாக வெட்டணும். அதாவது ஒரு தடவை நீங்கள் நகை வெட்டுறதுக்கும் அடுத்த நகை வெட்டுறதுக்கும் இல்லை மேக்ஸிமம் நாற்பது நாள். நாற்பது நாளைக்கு மேலே போக விடக்கூடாது. நாற்பது நாளைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை பண்ணுறீங்களோ, இல்லை இருபது நாளைக்கு ஒரு தடவை, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுறீங்களா, okay, it is convenient. But நாற்பது ஒரு தடவை நகை வெட்டிட்டு அடுத்து நாற்பது நாள் வரைக்கும் நீங்கள் நகை வெட்டாமல் வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே நாற்பது நாளைக்கு மேலெலாம் போகாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, அப்போ என்ன ஆகும், உங்களுக்குன்னு ஒரு ப்ரீ டேட் வச்சுக்கோங்க. அது என்ன, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொரு வாரமும் சண்டே சண்டே போடும். ஏன்னா ஒவ்வொரு சண்டேயும் சில குழந்தைங்களுக்குலாம் வளராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா மாதத்தில் ஃபஸ்ட்டு சண்டே அப்படின்னு ஒரு டேட்டை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும், நாற்பது நாள் அப்படிங்கிறது மாதத்தில் அந்த ஃபஸ்ட்டு சண்டேங்கிற கேட்டகரிக்குள்ளேயும் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். அப்போ என்ன ஆகுனா இந்த ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கேலண்டர் போகும், ஓகே ஃபஸ்ட்டு சண்டேவா நெயில் கட் பண்ணணும் வீட்டில் எல்லாரும், அந்த ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. நான் எப்போ வேணாலும் பண்ணலாம், நம்ம இப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மைண்டில் வைக்க ட்ரை பண்ணுங்க. அப்போ நகை எப்போ வெட்ட போகிறீங்க, ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே, ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே போகக்கூடாது. ஓகே, தென் ரெண்டாவது எந்த நகத்தை முதல்ல வெட்டுறது, வலது கையில் இருக்குது, இடது கையில் இருக்குது, காலில் இருக்குது, கையில் இருக்குது, என்னமோ இருக்குது. ஸோ நீங்கள் என்ன வெட்டினாலும் உங்களுடைய வலது கை இல்லை வலது காலில் முதல்ல வெட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஐதீகம் தான். ஸோ வலது கையில் நீங்கள் முதல்ல நீங்கள் நகை வெட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படிங்கிற ஒரு டாபிக் உண்டு. ஸோ அதனால் நான் ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன், வலது கையில் முதல்ல வெட்டணும். மேம் வலது கை ஓகே, ஒவ்வொரு விரல் இருக்கே, அஞ்சு விரல் இருக்கே, எதை நான் வெட்டுறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஒரு நமக்கு ஒரு என்ன என்ன ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து நமக்கு குறைக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன மசாஜ் மாதிரி தான் அது. இப்போ நீங்கள் நெயில் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் இப்போ நெயில் அப்படியே கொண்டு போய் வைக்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய கட்டை விரல் இருக்குல்லையா, அந்த கட்டை விரலால் ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு விரலையும் என்ன பண்ணணும், ஜஸ்ட் அழுத்தி அழுத்தி விடணும். அப்போ என்ன ஆகும்னா சாப்பிடும்போது நம்ம எப்படி அஞ்சு விரலையும் குவிக்கிறோமோ அதே மாதிரி ஒரு அந்த கட்டை விரலால் அந்த மீதி நாலு விரல்களையும் நல்லா என்ன பண்ணணும், மசாஜ் பண்ணிட்டே வரணும் ஒரு டூ செகண்ட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உங்களுடைய நெயிலை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி குட்டி கொஞ்சமாக ஆயில் என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெயோ உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட் ஆயில் இருக்கும் அதை என்ன பண்ணணும், அந்த நெய்யில் எதோடைய அந்த நெயிலோட கார்னர் சைடு நாலு கார்னர் சைடும் படுற மாதிரி நெய்யில் கொஞ்சம் நேரம் தேங்காய் எண்ணெயை நீங்கள் என்ன பண்ணணும், விட்டு லைட்டாக அந்த கட்டை விரலால் அந்த சர்க்கிள் சர்க்கிள் மோஷன், அதாவது சர்க்கிள் மோஷனில் அது மேலே மசாஜ் பண்ணிகிட்டே வரணும். அப்போ என்ன ஆகும், அப்போ கட்டை விரலை ஆள்காட்டி விரலால் நீங்கள் மசாஜ் பண்ணணும். இப்படி நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ், அதாவது நெயில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கையில் நார்மலாக ஒரு மசாஜ் பண்ணணும். கையை நல்லா பிணைஞ்சு விட்டிங்கன்னா கை ஒரு மாதிரி இருக்கும். கை நல்லா என்ன பண்ணணும், ஒரு எப்படி கையில் நீங்கள் மாவில் படையுமே பண்ணிக்கலாம், அந்த கை நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு அந்த ஆயிலை நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணிவிட்டு அந்த ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா கட்டை விரலால் ஒவ்வொரு விரல் மேலே நக நகத்து மேலேயும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மசாஜ் பண்ணணும். ஆள்காட்டி விரலால் கட்டை விரலை அப்படி மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு விரலில் சுண்டு விரலை தான் முதல்ல கட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு சுண்டு விரலை என்ன பண்ணணும், கட் பண்ணணும். அதுக்கப்புறம் நடு விரல்னு சொல்கிறோம் இல்லையா, பெரிய விரல் இருக்கு இல்லையா, அந்த விரலை பண்ணணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், கட்டை விரலை பண்ணணும். அதுக்கப்புறம் மோதிர விரல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விரல், அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல். அப்போ என்ன ஆகும்னா குட் சின்னதாக ஒரு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல், அந்த விரல், அதுக்கப்புறம் நடு விரல், அப்புறம் பெரிய விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரல், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் சுண்டு விரல். இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் என்ன பண்ணணும், கட் பண்ணணும். ஸோ இப்படி செய்கிறோம்னா நமக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் குறையும் அப்படிங்கிறது சில புத்தகங்களில் நம்ம படிச்சிருக்க ஒரு விஷயம். ஓகே, ஸோ இப்போ மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாற்பது நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும், வலது கை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும், தென் மூணாவது மசாஜ் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நான் கட் பண்ணி நம்ம கையில் மசாஜ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் மசாஜ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்கள்.
தென் ஃபோர்த்து எந்த ஆர்டரில் வெட்டணும். தென் ஃபிஃப்த்து என்ன அப்படின்னா, இப்படி பண்ணுறதுனால நமக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் நமக்கு வந்து வராது, குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, தென் அடுத்தது அஞ்சாவது என்ன கிழமையில வெட்டினா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். செவ்வாய்க்கிழமை வெட்டலாமா, வியாழக்கிழமை வெட்டலாமா, வெள்ளிக்கிழமை வெட்டலாமா, என்ன கிழமை பண்ணலாம்? எந்த கிழமை பண்ணுறதா இருந்தாலும் பகல் நேரங்களில் பண்ணுறது அப்படிங்கிறது நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். பட் எந்த நேரங்களெல்லாம் வெட்டலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முன்னாடிலாம் என்ன நைட்டில் வெட்டணும் அப்படின்னா நம்ம கீழே போட்டுருவோம். நைட் அப்போல்லாம் லைட் இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும், ஏதாவது சாப்பாட்டில் விழ வாய்ப்பு இருக்குது, இல்லை குழந்தைங்களை எடுத்து வாயில் வைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கலாம். நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் நைட்டில் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. பட் என்னோட ஒப்பீனியன், நீங்கள் இந்த திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட ஒப்பீனியன், உங்களுக்கு எது கன்வீனியன்ட், நான் ஃப்ரீயாக இருக்கேன், இதுக்காக என்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் தொடர்ச்சியாக அப்படின்னு சொல்கிற டைமில் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மேம் இதெல்லாம் நம்ம கவனிக்கணுமா அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசித்து வாழுங்கடாமா. எல்லாமே எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறது பேர் வாழ்க்கை இல்லையே. இப்படி பண்ணி ஒவ்வொரு இதை கூட நீ ரசிக்கிறியா அப்படின்னு அவங்க எல்லாம் கவனிப்பாங்க. அப்போ ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து கற்றுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா எப் என்றைக்கு வேணாலும் நீங்கள் வெட்டிக்கோங்க. உங்கள் உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அன்னைக்கு நீங்கள் வெட்டிக்கோங்க. ஸோ நைட்டு ப நைட் பண்ணுறதை ப்ரிஃபர் பண்ண வேண்டாங்கிறது என்னோட ஒப்பீனியன். பகல் நேரங்களில் முடிஞ்சால் ஆறு மணிக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தென் பீரியட்ஸ் டேட்டில் வெட்டலாமா மேடம் அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கும். பீரியட்ஸ் டேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்காக நகம் வெட்டுறதுக்கு உங்களை அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொன்னால் அந்த டைம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாமா, குளிக்கிறதுக்கு அப்புறம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். என்னோட சஜஷன், குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறது பெரிய விஷயம். குளிச்சு முடிச்சப்பறம் நான் வந்து என்னோட நகம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நான் அப்போ கட் பண்ணிக்கிறேன் நினைப்பீங்க. இந்த தேங்காய் எண்ணெய் மசாஜும் தேங்காய் மசாஜ் பண்ணுறீங்களே, அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக நெயில் வந்து நல்ல மசாஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறதுனால அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை அப்படி நம்ம கை நகை வெட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து தண்ணியில் கழுவுறோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லது. குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நெயில் கட் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட மட்டும் வெட்டின நகத்தை என்னமா பண்ணுறது, சேஃப் பண்ணி பத்திரமா வச்சுக்கலாமா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யார் கால்லையும் படாத அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முன்னே புதைக்கிற பழக்கம்லாம் இருந்தது முன்னாடி காலத்துலாம். பட் இப்போ நீங்கள் குப்பையில் போடுறீங்க. எதுனாலும் சரி, யாரோட கால்லையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு பண்ணால் போதும். இது சிம்பிள் விஷயம் தான் மேம். இந்த சிம்பிள் விஷயத்தை இவ்வளோ விஷயமா கவனிக்கணும்னா கவனிச்சு பாருங்கடா. ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் வாழ்க்கை. நம்ம ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கடவுள் கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி கொடுத்த வாழ்க்கையை ஆசைப்படுறோம். நெயில் கட் பண்ணுறதுலாம் ஒரு ஆர்ட் தான். உட்காந்து பாட்டு பாடிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் வாழ்ந்து காட்டுங்க. ஏன்னா எல்லாருமே இங்கே வந்து கடவுள் கொடுத்த இந்த விஷயத்தை ரசிக்கவே இல்லை. ரசித்து வாழ்ந்தால் வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இதெல்லாம் கவனிக்க நேரம் இருந்தால் கவலைகள்ங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே வராதுடாமா. கவலை ஏன் இருக்கணும், சும்மா தண்டமான உட்காந்துருக்க கூடாது. அந்த கவலை இருக்குது, இந்த கவலை இருக்குது, இந்த கடன் இருக்குது, என் குழந்தை இல்லை, அது இல்லை, என்னென்னமோ யோசிக்கிறீங்களே. இருக்கிறத இருக்கிற நிமிஷத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் ரசித்து நீங்கள் நெயில் கட் பண்ணி பாருங்களேன். நான் இப்போ சொன்னது எல்லாத்தையும் கைக்கும் காலுக்கும் பண்ண பண்ணி பாருங்களேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் எல்லாத்தையும் மறப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஹாப்பியாக நீங்கள் இருப்பீங்க. உங்களை ஹாப்பியாக இருக்கிறது தான் எங்களோட மெயின் இன்டென்ஷன். அப்படி பார்த்தா ஸோ மகிழ்வித்து மகிழ்ச்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கும் போது அதுக்காக உங்களுக்கான பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் நிறைய போராடிட்டு இருக்கோம். அது அத்தனையும் உங்களுக்கு வாழ்க்கையை ரசிக்கிறதுக்காக, இந்த நிமிஷம் இந்த வாழ்க்கையை நீங்கள் அழகாக ரசிக்கணுன்றதுக்காக தான். அத்தனைக்கும் ஆசைப்படுங்கள் அப்படிங்கிறத தாண்டி இருக்கிற விஷயத்தில் அழகாக ரசித்து வாழுங்க. உங்களுக்கு ஆசைப்பட்ட எல்லாமே உங்கள் கை கிடைக்கும். Anyways, thank you and thank you so much for your support as well as and thank you so much for your love.
இந்த நிமிஷத்தை எனக்கு அழகாக கொடுத்ததுக்காக. ஏன்னா என்னுடைய டுவெண்ட்டி ஒன் டேஸை வந்து ரொம்ப அழகாக மாற்றுறதுக்கு நீங்கள் தான் ஒரு காரணம். நான் என்ன சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறப்போ நல்ல விஷயத்தை சொல்லணுங்கிறதும் நிறைய புத்தகங்களை படிச்சுட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்றைக்கி நான் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் இஸ்லாம் மதத்தில் சில புத்தகங்களை நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அந்த கண்டென்ட்லேருந்து தான் சில விஷயங்களை நான் எடுத்து சொல்லியிருக்கேன். Anyways, thank you so much. ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு அழகான விஷயங்கள் இருக்குது. அப்படி தெரிஞ்சுக்கும் போது நான் இஸ்லாமிய மதத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான் இது. Anyways, thank you so much. இதில் சில விஷயங்கள் அவங்க சொன்ன மாதிரியும் சில விஷயங்கள் எங்களுடைய இந்து மதத்தில் சொன்ன மாதிரியும் நான் சில பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அது உங்கள் அத்தனை பேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Anyways, thank you and thank you so much. Have a nice day.